வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா, விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே விந்துன்றதே வெளியேறாதுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்கள் அதிகப்படியான சுய இன்பம் பண்ணிட்டேன், அதனால இப்போ எனக்கு வந்து விருப்பத்தன்மை சரி வர இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியல அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா வேற லெவலில் வந்து உங்களுக்கு விருப்பத்தன்மை வருங்க. இது எந்தெந்த மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் பண்ணிட்டேன், அதனால என்னுடைய ஆணுறுப்பு ரொம்ப சுருங்க ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நானும் என்ன மருந்து என்ன மாத்திரை எது வேணால் எடுத்து பார்த்துட்டுங்க, ஆனால் ஏதோ எடுத்து பார்த்துட்டேன், ஒரு பிரயோஜனம் இல்லை, என் காசு செலவானத்தான் மிச்சம், என் பணம் வீணானத்தான் மிச்சம்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா வேற லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. இதில் அப்படி என்னதான் ஸ்பெஷலாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாத்திரை சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பத்தன்மை கிடைக்கும். அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது, தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும், விந்துவில் உயிரணி உயிர் அணுக்களின் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தும். இந்த மாதிரி எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இந்த மூலிகை மருந்துல இருக்குங்க. இதில் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஜீரோ பர்சன்ட்ல இருக்குங்க. விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாதுங்க. என் மனைவிக்கிட்டே என்னால் போக முடியலைங்க, மீறி போனாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியலை அப்படின்றவங்களுக்கு இது வேற லெவலில் இருக்குங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே முதல் மாத்திரையிலேயே நல்லா கட்டப்பாடுற மாதிரி நல்லா செவ்வாழைப்பழம் போல எலும்பி நில்துக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பெண்களை கதற விடலாம், கதற வைக்கலாம், அந்த அளவுக்கு வந்து வேற லெவலில் இருக்கும் இந்த மூலிகை மருந்து. உங்கள் மனைவி கேட்பாங்க, இவ்வளோ நாள் இந்த வீரெல்லாம் உனக்கு எங்கடா போச்சு, எப்பட்றா உனக்கு திடீர்னு வந்துச்சு, ஆச்சரியமா இருக்குதே எப்பட்றா அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இது சாப்பிட்ற முதல் நாளே ரிசல்ட் தெரியுங்க. மற்ற மூலிகை மருந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் சாப்பிட்ணும், தொண்ணூறு நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் விருப்பத்தன்மை இருக்கும் அப்படின்னுவான். ஆனால் அந்த நாற்பது நாள் முடிஞ்சும் தொண்ணூறு நாள் முடிஞ்சும் விருப்பத்தன்மை கிடைக்குதான்னா கண்டிப்பாக கிடைக்காது, கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே ஒரு மணி நேரத்திலே விருப்பத்தன்மை கிடைக்கும், டைமிங் கிடைக்கும், நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், நல்லா ஜுமாக்கோ ஜூன்ற மாதிரி நல்லா குஜாலமாக இருக்கலாம். அந்த அளவுக்கு வேற லெவல் ப்ராடக்ட், சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த பொருளை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப்பில் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஏன்னா குடும்பங்களில் வந்து பல பிரச்சனைகள் வர காரணம் இந்த ஆண்மை குறைவு தான்.
பெண்களும் ஆண்களும் முடியை பிடிச்சி சண்டை போடுறதுக்கு காரணமும் இந்த ஆண்மை குறைவு தான். அதாவது ஆ பெண்களுக்கு தேவையான உணர்ச்சிகளை வந்து ஆண்கள் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக பெண்கள் கை மாறி தான் போவாங்க. அந்த மாதிரி கை மாறி போகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து ப்ளஸ் மரகத மூலிகை எடுத்தாலும் சரி, இல்லை மரகத மூலிகை எடுத்தாலும் சரி, இல்லை முத்து மூலிகை எடுத்தாலும் சரி, இல்லை அதை விட கம்மியான மூலிகை வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்மக்கிட்ட இருக்குது, தாராளமாக தரேன். இதை சாப்பிட்றதுனால நல்லா விருப்பத்தன்மை வரும், நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம், விந்து வந்து சீக்கிரம் முந்தாது, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. சிலர்லாம் சொல்லுவான், சார் எனக்கு விருப்பத்தன்மைலாம் ஓகே சார், ஆனால் வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நம்மளால் உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. என் மனைவி நீலாம் ஒரு ஆம்பளைடாடே, என் உணர்ச்சியை தூண்டி விட்டுட்டு நீ வேற போய் உன் வேலையை பார்க்குற, உனக்கு விந்து வெளியேறினவுடனே நீ போய் படுத்து தூங்குற, உன் தம்பியும் தொகண்டு படுத்துக்கிறான், நான்லாம் என்னடா பண்ணுறது, எனக்கு என்னடா பண்ண முடியும், ஏன்டா என் கூட படுக்காதடா அப்படின்றா. இதனால சண்டை தான் போடுறா, வாடி அது பண்ணலாம் அப்படின்னா சண்டை தான் நடக்குது எனக்கு என் மனைவிக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது இந்த அற்புதமான மூலிகை மருந்து. சரிங்களா? அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது டீட்டெயிலாக பார்த்துடலாம். சுயன்பம் பண்ணி சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை, ஜீரோ பர்சன்டில் இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த மூலிகை மருந்து பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு விருப்பத்தன்மை இருக்குது, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுலேயே ஈடுபட முடியலன்றவங்களுக்கும் தாராளமாக இந்த மூலிகை மருந்து வந்து வேலை செய்யும். பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போகலை, விருப்பத்தன்மை வருது, பெண் உறுப்புக்குள்ளே டச் பண்ணும் போதே, அந்த பெண் குறியில் டச் பண்ணும் போதே அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து புஷ்குன்னு வெளியே வந்துடுது. வெளிவந்த அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு தொகண்டு போகுதுக்கு என்னதான் பண்ணாலும் அதுக்கப்புறம் எலும்பவே மாட்டேங்குது. இதனால எனக்கும் என் லவ்வருக்கும் வந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நான் சின்ன வயசுல அதிகப்படியான சுயன்பம் பண்ணது தான் அப்படின்றது எனக்கே தெரியுது. இப்போ ஆனால் சுயன்பம்லாம் விட்டுட்டேன், விட்டுட்டு நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்மளுக்குன்னு ஒரு ஃப்யூச்சர் இருக்குது, நம்ம நல்ல பொண்ணை பார்த்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை என்னை பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்குது. நானும் எந்தோதோ மூலிகை மருந்து மூலிகை மாத்திரை எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, சன்னியாசியாக போயிடலாமா அப்படின்னு சொல்லி ஃபீல் கூட நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்களுக்கு ஒரு கவலை இல்லாமல் நம்ம மூலிகை மருந்து எடுக்கிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தும், சுத்தமாக இல்லாத விரப்பத்தன்மையை விரப்பத்தன்மையை வர வைக்கும், பெண்களை கதற விடலாம் தூக்கி போட்டு பந்தாடலாம், அந்த அளவுக்கு வந்து வேற லெவல் உடலுறவுல ஈடுபடக்கூடிய சக்தியை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சித்தர்களால் அருளப்பட்ட மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் உங்களுக்கு உணர்ச்சிகள் ஏற்படுத்தி தரும். உணர்ச்சிகள் கூடவே வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மையே கூடவே வந்து பார்த்திங்கன்னா விந்து வெளியேறாமல் தடுத்து நிறுத்தும். இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், பத்து வருஷம் குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, விந்துல உயிரணு குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, டெஸ்ட் டியூப் பேபி ட்ரை பண்ணியுமே எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற நண்பர்களுக்கு இது வேற லெவல் ரிசல்ட் கொடுத்து உங்களுடைய ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னே சொல்லலாம்.
எல்லா வயதினரும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை யூஸ் பண்ண ஏதாவது வயது வரம்பு தடை இருக்கா? இந்த வயசு வரைக்கும் தான் யூஸ் பண்ணணுமா, இந்த வயசு வரைக்கும் தான் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னா, ஆண் மகனாக பிறந்துட்டா, ஆண் மகன் உடலுறவுல ஈடுபட ஆரம்பிச்சுட்டா அவன் சாகிற வரைக்கும் இந்த மூலிகை மருந்தை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு தங்கு தடை எதுவுமே கிடையாது. எனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, எண்பத்தஞ்சு வயசு ஆகுது, தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது, நூறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாலும் ஒரு கவலையே வேணாம். இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், நல்லா விரப்பத்தன்மை வரும், நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம், விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து சாப்பிடுங்க. சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே விரப்பத்தன்மை வரும், வேற லெவலில் உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. சிலருக்குலாம் டவுட் வரும், இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டா எத்தனை வாட்டி உடலுறவுல ஈடுபடலான்னு. இந்த ஒரு மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு தடவை கண்டினியூவாக ஒரு நாளைக்கு நீங்கள் எப்படி வேணாலும் உடலுறவுல ஈடுபடலாம். இல்லைன்னா இந்த ஒரு மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு உங்கள் உடம்புல வந்து ரியாக்ட் ஆகும். இந்த ஒரு மூலிகை மருந்து சாப்பிட்டுட்டு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் நேச்சுரலாக எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின் விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால இன்னும் என்ன பெனிஃபிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமாக கையடிச்சு சுருங்கி போன ஆணுறுப்பை பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றி கொடுத்துருவோம். எனக்கு சார் பிறவிலிருந்தே ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, சுருங்கி இருக்குது, குட்டியாக இருக்குது, ஒரு இன்ச்சு தான் இருக்குது, ரெண்டு இன்ச்சு தான் இருக்குன்ற நண்பர்கள் நம்ம கிட்ட மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. அந்த மூலிகை எண்ணெயை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரே வாரத்தில் நல்லா தடிமனாகவும் நல்லா நீளமாகவும் வளர்ச்சி பெறுங்க. அது மட்டும் இல்லை, அதிகப்படியான சுயன்பம் பண்ணிட்டேன், அதிகப்படியான கை அடிச்சிட்டேன், விந்து பூரா வெளியே விட்டுட்டேன், இப்போ விந்தே வெளியே வரலை, விந்து வெளியே வந்தாலும் மூக்கு சளி போல வருது, பச்சை தண்ணி போல வருது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு வாரத்தில் நல்ல குவாலிட்டியான விந்து உற்பத்தி ஆகி குழந்தையின்மை பிரச்சனையை போக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து. சிலர்லாம் சொல்லுவான், மச்சான் நான் கல்யாணம் பண்ணவொடனே சரக்கு சாப்பிடாம என் மனைவி கிட்ட போகவே மாட்டேன்டா, போய் படுக்கவே மாட்டேன்டான்னுவான். அதே மாதிரி நீங்களும் பண்ணியிருப்பீங்க, நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. காலப்போக்கில் அந்த குடிக்கு நீங்கள் அடிமையாயிட்டு அந்த குடியிலிருந்து வெளியே வரத்தே பெரிய கஷ்டமாயிடும். எப்படியோ மீண்டும் அந்த குடியை விட்டுட்டு வெளியே வந்துட்டா சுத்தமாக ஆண் உறுப்பு செயல்படாமல் போயிருக்கும். செயல்படாமல் போச்சு, ஐயோ கடவுளே, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறது, சன்னியாசி தான் ஆகணும் போல, வீட்டுக்கு போனால் மனைவி வான்றா, நம்மளால் போக முடியல, நம்ம தம்பி எழும்ப மாட்டேங்கிறான், நம்ம எப்பட்றா நம்ம மனைவியை சந்தோஷப்படுத்த போகிறோம், எப்பட்றா சுகத்தை கொடுக்க போகிறோம், அந்த கவலையே உங்களுக்கு பெருசாக இருக்கும். அந்த மாதிரி கவலைலாம் வேணாவே வேணாம். இனிமே இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலே நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். வேற லெவலில் நீங்கள் உடல் உறவுல ஈடுபட முடியும். போதைப் பொருள்னால நீங்கள் அடிமையாயிருந்து அதுலேருந்து விடுபட்டு இப்போ வந்து இந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியலனாலும் இந்த மூலிகை மருந்து சாப்பிடும் போது உங்களுக்கு இழந்த ஆண்மையை மீட்டு கொடுத்துரும், இழந்த உணர்ச்சிகளை மீட்டு கொடுக்கும். இந்த மருந்து என்னதான் அப்படி பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ட உடனே இதயத்திலிருந்து ஆண் உறுப்புக்கு ஒரு ரத்த நாளம் ஒன்று வருது, நரம்பு வருது, ரத்தோட்ட நரம்பு. அதில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு இருந்ததுன்னா ஆண் உறுப்பு சரிவர செயல்படாது. இல்லைன்னா அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு நரம்பு சிஸ்டம் டோட்டலாக ஆண் உறுப்புல வீக்காக இருந்ததுன்னா உடனே விந்து வெளியேறிடும். பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு அந்த நுனி டச் ஆகும் போதே எல்லா ப்ராப்ளத்தையுமே சரி பண்ணி கொடுத்துருவோம். ரத்தோட்டம் ஆண் உறுப்புல சீராயிடுச்சுனாவே நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது, வேற லெவலில் என்ஜாய் பண்ண முடியும் நண்பர்களே. அதனால ஒரு கவலையை வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. நீங்கள் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம், ஒரு கவலையும் இல்லாமல் நல்லா வச்சு செய்யலாம் உங்கள் மனைவியை. அப்பா உங்கள் மனைவி சொல்லுவாங்க, அப்பா இப்போதான் நீ ஆம்பளையே நிரூபிச்சிருக்க, வேற லெவலில் சுகத்தை எனக்கு கொடுக்குறியா அப்படின்வாங்க. ஏன்னா பெண்களை படுக்கை அறையில் வந்து கட்டில் கால் உடையிற அளவுக்கு வேலை செஞ்சால் மட்டும்தான் ஆம்பளைன்னுவாங்க. இல்லைன்னா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையடே போடா, என்னை வேற கல்யாணம் பண்ணிட்டு எதுக்குடா என் வாழ்க்கையை வேற வீணடிக்கிற, தூ போ, நான் வேற எவனா கல்யாணம் பண்ணின்னு போயிருந்தா கூட நல்லா இருந்திருப்பா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுடைய இல்லற வாழ்க்கை வேற லெவலில் இருக்கும். சிலர்லாம் வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமே இருக்காது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பு சரிவர செயல்படவே படாது. செயல்பட்டாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடவே முடியாது. ஏன்னா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிபினால, சுகர்னால, அப்படியே இல்லைன்னா வயது காரணமாக அவர்களுக்கு விரப்புத்தன்மை சரிவர இருக்காது. விரப்புத்தன்மை இருந்தாலும் வள வளன்னு இருக்கும், பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போகாது, அந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு பிபியும் இருக்காது, சுகரும் இருக்காது, வயசும் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சரி வர விரப்புத்தன்மையே இருக்காது. இதுக்கெல்லாம் ரீசன் என்னென்னா சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, உணவு முறையும் ஒரு காரணம். அதனால் உணவு முறை என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்க. பாய்லர் சிக்கன் எடுக்கக்கூடாது, பண்ணை மீன் எடுக்கக்கூடாது, செவ்வாழைப்பழம் எடுக்கக்கூடாது. என்னையே நீ செவ்வாழைப்பழம் தான் எடுக்க சொல்கிறாங்க, நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். கண்டிப்பாக செவ்வாழைப்பழம் எடுக்கக்கூடாது. ஏன்னா நாட்டு ரகமாக இருந்தால் ஆண்மை குறைவுக்கு அது நல்லது. எதுக்காக நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதுவே ஹைப்ரிடாக இருந்ததுன்னா இல்லை பாய்லராக இருந்ததுன்னா அது ஆண்மை குறைவை ஏற்படுத்தும். நாட்டுக்கோழி ஆண்மைக்கு நல்லது, பாய்லர் ஆண்மைக்கு தீயது. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கூட பெண் குழந்தைகள் பாருங்கள், எட்டாவது படிக்கிறாங்களோ இல்லையோ அவர்களுடைய மார்பகம் நல்லா வளர்ந்து தளர்ந்து தொங்கி போயிருக்கும். காரணம் பாய்லர் சிக்கன் சாப்பிட்றதுனால தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அவங்களுக்கு சின்ன வயசுலேயே ஒரு நான் முப்பத்தஞ்சு நாற்பது வயது இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுத்துரும். அவர்களுக்கு அந்த ஏஜ் வரும்போது அவர்கள் வயசான தோற்றத்தை உருவாக்கிடுவோம். இதுதான் சைடு எஃபெக்ட்டுங்க. பாய்லர் எடுக்கக்கூடாது. அதேமாதிரி வந்து எந்த காரணத்தை கொண்டு ஹைப்ரிட் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஃபார்ம் வச்சு வளர்க்கக்கூடிய எந்த ஒரு உணவுகளும் சாப்பிடக்கூடாது. அது இப்போ ஒரு கோழி பதினஞ்சு நாளில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஆகுதுன்னா, நல்ல ஒரு பெரிய கோழியாக வளர்ச்சி அடையுதுன்னா அப்போ அதுக்கு கொடுக்கக்கூடிய கெமிக்கல் ஃபுட்டு எந்த அளவுக்கு இருக்கும், அது சாப்பிட்றதுன்னா அதனுடைய கெமிக்கல் எல்லாமே அதை உடம்புல தான் இருக்கும். அதை வாங்கி நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு அது சைடு எஃபெக்டாக வரும். இதுதான் விளக்கம். அதனால் செ செவ்வாழை பழமும் எடுக்க வேணாம், பாய்லர் சிக்கன் எடுக்க வேணாம், மெயின் மீனும் எடுக்க வேணாம், பண்ணை மீனும் எடுக்க வேணாம். நேச்சுரலாக கிடைக்கிறது எது வேணால் எடுக்கலாம்.
இதுவே நாட்டுக்கோழி கறி நம்ம வீட்டில் வளர்க்குறோம்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அதுவே கடையில் விற்கிற நாட்டுக்கோழி கறி சாப்பிடக்கூடாது, அதுக்கும் அதே தீவனம் தான் போட்டு வளர்ப்பாங்க, அதனால் அதை சாப்பிடக்கூடாது. செவ்வாழை பழம் கூட சரி, நம்ம தோட்டத்தில் விளையுது, அது ஹைப்ரிட் இல்லை, நாட்டு ரகமாக இருந்தால் தாராளமாக சாப்பிட்லாம், எந்த ஒரு கவலையும் இல்லை. சரிங்களா? அதனால் ஒரு கவலையும் வேண்டாம். மீறி நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை குறைவு ஏற்படுத்தும். அடுத்து வயிற்றுல கேன்சர் வரும். ஏன்னா அதை பழுக்கிறதுக்காக அந்த கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணுவான். கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணுறதுலாம் போயிட்டு இப்போ ரீஃபில்ன்ற மெத்தடில் தண்ணி ஊற்றி அதில் கெமிக்கலை விட்டு ஒரு மூணு ரெண்டு மூணு ட்ராப் போட்டு முக்கி எடுத்துடுறான் பழத்தை. பார்க்குறதுக்கு வெளியே பழம் நல்லா பழுத்த மாதிரி இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா காயாக இருக்கும். அதுக்கு பேர் ரீஃபில். சரிங்களா? அதனால் இந்தந்த மாதிரி பழங்கள்லாம் நான் சொன்னதெல்லாம் சாப்பிடாதீங்க. முருங்கைக்காய் கூட ஹைப்ரிடை சாப்பிடாதீங்க, நாட்டு ரகமாக இருந்தால் சாப்பிடுங்க. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆண்மை குறைவுன்றதே ஏற்படாது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராடக்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. சித்த மருந்துகளில் நம்மளுக்கு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்டு நம்மளுடைய மூலிகை மருந்து சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் பவாஜுபாய் வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.